Hi friends, welcome to my channel. உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் கிராஸ் பீஸ் ஸ்டிச் பண்ணும்போது ரொம்ப சிரமமாக இருக்கா? இல்லை ரொம்ப நாள் தைக்கிறேன் ஆனால் எனக்கு கிராஸ் பீஸ் மட்டும் ஒழுங்காகவே வரமாட்டுது அப்படின்னு நினைக்கிறீங்க? அப்போது இந்த வீடியோ உங்களுக்காக தான். எப்பயுமே கிராஸ் வந்து நம்ம பிடிக்கும்போது இந்த மாதிரி பிடிக்கவே கூடாது. அதாவது மேலே ஏற்ற இறக்கமாக இருக்கவே கூடாது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். நம்ம எப்பயுமே அதை ஃபோல்ட் பண்ணும்போது ரெண்டு பார்ட்டமும் வந்து ஒன்றா இருக்கிற மாதிரி தான் நம்ம ஃபோல்ட் பண்ணணும். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி தான் நம்ம எப்பயுமே கிராஸ் வந்து பிடிக்கணும். அப்போ தான் நம்ம கிராஸும் பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அளவு ப்ளவுஸ் எடுத்து அதில் எவ்வளோ இன்ச் மார்க் பண்ணியிருக்காங்கங்கிறத அளந்து எடுத்துக்கலாம். இப்போ கீழே வந்து ஒன் இன்ச் இருக்குது. இப்போ நம்ம லென்த் அளவு எடுக்கும்போது அந்த கீழே தையலுக்காக அரை இன்ச் விட்டுருக்காங்க இல்லையா, அதுலேருந்து நம்ம எப்பயுமே எடுக்கக்கூடாது. நம்ம தையல் போட்டிருக்கோம் இல்லையா, அதுலேருந்து நம்ம லென்த் எடுத்துக்கணும். ஏன்னா அதுலேருந்து எடுத்ததுக்கப்புறம் நம்ம தைக்கும்போது அரை இன்ச்சு வந்து நம்ம விட்டுக்கலாம். இப்போ ப்ளவுஸை ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் அந்த ஒன் இன்ச்சை மார்க் பண்ணிக்கோங்க. ஒன் இன்ச் மார்க் பண்ணதுக்கப்புறம் ரெண்டரை இன்ச் மார்க் பண்ணும்போது எப்பயுமே நம்ம கிராஸாக வச்சு தான் மார்க் பண்ணணும். அந்த லென்த் மார்க் பண்ணும்போது ஸ்ட்ரைட்டாக சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வச்சு மார்க் பண்ணுவாங்க. அப்படி மார்க் பண்ணவே கூடாது. கிராஸாக வச்சு தான் நம்ம எப்பயுமே மார்க் பண்ணணும். இப்போ டேப்பை வச்சு அதை அப்படியே கோடு போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ மார்க் பண்ணதில் அப்படியே தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கிராஸோட சென்டர் பாயிண்ட்டு தான் மார்க் பண்ண போகிறோம். இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸுக்கிட்ட நடுவில் சென்டர் பாயிண்ட் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது எவ்வளோ இருக்குன்னு நம்ம இப்போ அந்த அளந்து எடுத்துக்க போகிறோம். எல்லாருக்குமே பொதுவாக ஒன் இன்ச் வந்து கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஃபேட்டாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவைப்படும். நீங்கள் ஒன் இன்ச் வரையும் மார்க் பண்ணிக்கோங்க.
கீழே பாட்டமில் நம்ம கிராஸ் பிடிச்சோம் இல்லையா, அது மேலே வச்சு ஒன் இன்ச் வரையும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சென்டரில் இருக்க டாட்டு தான் அளந்து எடுத்து மார்க் பண்ண போகிறோம். நீங்கள் சென்டர் பாயிண்ட்டை வந்து ஸ்ட்ரைட்டாக ஃபோல்ட் பண்ணும்போது அந்த ஒன் இன்ச் மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த ஒன் இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ராவே நமக்கு முக்கால் இன்ச் வரையும் இருக்கும். அதை நம்ம தைக்கும்போது தான் சரி பண்ணணும். அதாவது தைக்கும்போது அதை அழகாக ஃபோல்ட் பண்ணி ஃபோல்ட் பண்ணி அந்த ஒன் இன்ச் கிட்ட கொண்டு வந்துடணும். கீழே கிராஸ் பிடிச்சோம் இல்லையா, அதுக்கும் சென்டர் கிராஸுக்கும் எவ்வளோ இன்ச் வரையும் இருக்குன்னு நம்ம பார்த்துக்கணும். ஒன்றரை இன்ச் வரையும் இருக்குது. அந்த ஒன்றரை இன்ச்சை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. முன்னாடி நம்ம ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணோம் இல்லையா சென்டர் பாயிண்ட்டுக்கிட்ட, அதே மாதிரி பேக் சைட்லேயும் மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு தைக்கும்போது அந்த ஒன்றரை இன்ச் எங்கே இருக்குன்னு நமக்கு தெரியும். நம்ம centre point one inch mark பண்ணோம் இல்லையா, அதை கை வச்சு அந்த எங்கனுக்கிட்ட இருக்குன்னு நீங்கள் கை வச்சு பிடிச்சிக்கோங்க. தைக்கும்போது ஒன் இன்ச் வரையும் தைச்சிட்டு அதோட ஸ்டாப் பண்ணிவிட்டு centre point one inch mark பண்ணோம் இல்லையா, அதை அப்படியே மெதுவாக ஃபோல்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. அப்படியே கை வச்சு லைட்டாக அதை அட்ஜஸ்ட் பண்ணி விட்டிங்கன்னா அந்த ஒன் இன்ச் வந்து நமக்கு பக்கத்தில் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அது மேலே நீங்கள் தையல் போட்டுக்கலாம் ஒன்றரை இன்ச் வரையும். இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் கரெக்டாக நமக்கு அந்த ஒன் இன்ச்சில் நம்ம ஃபோல்ட் பண்ணி கொண்டு வந்தாச்சு. இப்போ அந்த அளவுலேருந்து மார்க் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அந்த ஒன் இன்ச் கரெக்டாக ஸ்ட்ரைட் லைனாக இருக்குது. இப்போ நம்ம ஆம் ஹோல் கிட்ட தான் கிராஸ் வந்து பிடிக்க போகிறோம். அதுக்கு அளவு ப்ளவுஸில் ஷோல்டர்லேருந்து அந்த கிராஸ் எவ்வளோ பிடிச்சிருக்காங்கங்கிறத மார்க் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிங்க அப்படின்னா ஆறு இன்ச் வருது. நீங்கள் ஆறு இன்ச்சை அப்படியே வச்சு நீங்கள் எடுத்துடக்கூடாது. அரை இன்ச் எப்பயுமே தையலுக்காக விட்டுட்டு தான் நம்ம ஆறு இன்ச் மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு கிராஸையும் நல்லா தூக்கி விட்டிங்கன்னா அந்த ஸ்ட்ரக்சர் வந்து நமக்கு அழகாக கிடச்சிரும். இப்போ அதை அப்படியே ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஷேப் வந்து நமக்கு அழகாக இருக்கும்.
இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. கீழே நம்ம கிராஸ் பிடிச்சோம் இல்லையா, அந்த கிராஸ்லேருந்து மேலே கிராஸ் வரையும் எவ்வளோ இன்ச் இருக்குங்கிறத மார்க் பண்ணிக்கோங்க. எனக்கு கரெக்டாக ரெண்டே கால் இன்ச் இருக்குது. அந்த ரெண்டே கால் இன்ச்சை நம்ம இப்போ மார்க் பண்ண போகிறோம். ரெண்டே கால் இன்ச் மார்க் பண்ணதுக்கப்புறம் எண்டில் வந்து ரொம்ப பக்கத்தில் கோடு போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம மேலேருந்து கிராஸ் பிடிச்சிட்டு வரும்போது நம்ம இப்படி மார்க் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கீழே வந்து நம்ம ரொம்ப ஒட்டி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் கிராஸ் வந்து எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு. இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கும் கிராஸில் உள்ள எல்லா டவுட்டும் கிளியர் ஆயிரும். இப்போ ரெண்டு கிராஸுமே நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள், நம்மளோட நெக் வந்து எவ்வளோ அழகாக நமக்கு வந்திருக்குன்னு. இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணீங்க அப்படின்னா தான் நமக்கு நெக் ஷேப்பும் கரெக்டாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.